அன்புகளுக்கு வணக்கம். எங்க இருக்கிறேன்னு கேட்குறீங்களா? பெங்களூர்ல இருக்கிறேன். எதுக்கு? நீங்க இந்த முதல் வீடியோ பார்த்துருப்பீங்க, மகேந்திராவுடைய XEV 9S. அப்பா, இது நம்ம சொல்றக்கே மனப்பாடம் பண்ணணும் மாட்டிருக்குது. அந்த அளவுக்கு MAHINDRA XEV 9S இதை வந்து 10 தடவை சொன்னதுக்கு அப்புறம் தான் மனப்பாடம் ஆகிருக்குது. இந்த வண்டி வந்து நம்ம ஆல்ரெடி 7 சீட்டர் வண்டிங்க, பேட்டரி வண்டி. இந்த வண்டி ஆல்ரெடி நம்ம வந்து ரிவ்யூ பண்ணியிருப்போம். நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஓட்டி காமிச்சிட்டு வண்டியில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம வந்து வண்டியை ஓட்ட போகிறோம். ஓட்ட போகிறது முன்னாடி மாலை நேரம் ஆகி போச்சு, கரெக்டான நேரம். ஏன்னா ஹெட்லைட்லாம் போட்டு பார்த்துட்டா பவர் எப்படி இருக்குதுன்னு. இங்கே வாருங்க, ஹெட்லைட்டு இந்த டிஆர்எல் மாட்டிக்கிறவங்களுக்கு இந்த டூப் லைட்டு. ஆனால் உண்மையாலுமே இதுதானுங்க டூப் லைட்டு. எப்படி இருக்குது பாருங்க வெளிச்சம். அப்பா மினு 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 மினுன்னு இந்த கோட்டு இருந்து இந்த கோடு வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் இந்த கடைசி வரைக்கும் இறங்கி, அட சாமி, இது வெறும் டிஆர்எல் தான் எரியுதுங்க. நம்ம ஹெட்லைட்டே போட வேண்டியது இல்லையா, எனக்கு டிஆர்எல் இருந்தாலே போது. அவ்வளோ சூப்பராக இருக்குது, பயங்கர பவராக கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நம்ம வண்டி இப்போ நம்ம எடுக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருப்பேனுங்க, 59 கிலோவாட்டுக்கு 70 கிலோவாட்டு 79 கிலோவாட்டு 3 வேரியண்ட்டில் வருதுங்க. 19,95,000 ரூபாயில் ஆரம்பித்து 27,35,000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. Top model pack 1, pack 2, pack 3. அதனோட டீட்டெயில்ஸ் வேணால் நான் இந்த பக்கம் போடுறேன். லைஃப் டைம் வாரண்டி 15 வருஷங்க. இமிஸ் இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற 7 சீட்டர் பேட்டரிக்காக நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு அருமையான இது காராக இருக்குது. ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது, சொகுசு எப்படி இருக்குது, என்ன விஷயங்கள், அது ஏது விஷயங்கள் இருந்துட்டு நான் உங்களுக்கு போகும்போது சொல்கிறேன். வாங்க போகலாங்க. என்னென்னா இந்த மற்ற வண்டி மாதிரி இந்த இது லிவர் ஒன்று கொடுத்துருக்கோம் கீழே, அந்த பட்டன் அதை அமர்த்தி கீர் மாற்றுற மாதிரி. இது சும்மா இழுக்கிற மாதிரி இருக்குது. விஸ்குன்னு எனக்கு பின்னாடி கீரை உழுகலை. நம்ம அவசரத்துக்கு பண்ணும்போது கீர் உழுக மாட்டேங்குது. அது கொஞ்சம் அந்த அந்த இது வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கு. இந்த சீட் ஹைட் வந்து அட்ஜஸ்டபிளோட தான் கொடுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, போலாங்களா?
போலாங்க.
போலாங்களாங்க.
போலாங்க.
நான் ஜிஎஸ்ங்க, சங்கர் 3 பேருமே. யாராவது வண்டி வருதா? எது கண்ணாடி பார்க்கணும். வண்டி வருதுனா தான் இங்கே இந்த அடாஸோட அந்த அந்த இந்த ஃபியூச்சர்ஸ் இங்கே சைடு மிரரில் காமிக்குது, பிளைண்ட் ஸ்பாட்.
பிளைண்ட் ஸ்பாட் காமிச்சிருதுங்க.
அப்படியே எங்கள் அப்பா, ஓ அந்த இது அட்டகாசமாக தெரியுதுங்க ரோட்டில். அதுக்கு பேர் என்ன?
ஹெட்ஸ்அப் டிஸ்பிளேங்களா?
ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே. சமயம் நம்ம கண் பார்வைக்கு மட்டும்தான் தெரியும்.
அது உங்க கண் பார்வைக்கு தான் தெரியும்.
இரு, இப்படி காமிச்சா மட்டும் தெரியும்.
ஆ தெரியுது.
தெரியுதுங்களா? இங்கே தெரியுது பாருங்க, எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க, ரோட்டில் தெரியுது. பரவாயில்ல, செம நீட்டாக பண்ணிக்கிறாங்க. இது என்னென்னா உங்கள் வண்டி மாதிரி இல்லாமல் பட்டன் அமுத்தி பிடிச்சி மேலே வரும். எனக்கு தெரிஞ்சு வண்டி வாங்குறது நீங்கள் ஆன் பண்ணதே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது எதுக்கு கொடுத்தாங்கன்னு எனக்கும் தெரியல, அவளுக்கும் தெரியலங்க கடைசி வரைக்குமே.
இது வேணுன்னா வச்சுக்கலாங்க, வேண்டாட்டி நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஹெட்அப் டிஸ்பிளே வந்து உங்கள் கண்ணுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா அப்புறம் இந்த EV வண்டி பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லவே வேண்டியது இல்லைங்க. ஒரு துளி கூட சத்தம் இல்லாமல் சும்மா நெகு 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 நெகுன்னு அப்படியே ரோட்டை கவ்வி பிடிச்சிட்டு போகுது. இந்த ரோட் நாய்ஸ், கீட் நாய்ஸ், இந்த டயர் நாய்ஸு, அப்புறம் இந்த வெளியிருந்து வர நாய்ஸ்லாம் செம்மையாக அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவிலும் இந்த டயருக்கு அந்த உள்ள ஃபோம் வச்சுருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு இருக்குதுங்க.
ஃபோம் இருக்குதுங்க. இந்த வண்டியில இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஃபோம் ஓ சொன்னாங்க.
இருக்குன்னு சொன்னாங்க. சொன்னாங்க.
ஏன்னா மேக்ஸிமம் இவங்க வந்து இந்த EV கார்ஸில் வந்து மகேந்திரா எல்லா வண்டியிலுமே போம் வச்சிடுறாங்க உள்ள, அந்த சத்தம் வரக்கூடாது அப்படின்னு. அதனால் ஒரு துளி கூட சத்தம் இல்லை. என்னென்னா நம்ம வந்து NH ரோட்டில் போலிங்க, நார்மலாக இந்த சிங்கிளோட இந்த ஊருக்குள்ளே வருங்க, அந்த ரோட்டில் போயிட்டுருக்குறோம். லைட்டாக அந்த XUV 700க்கு இருக்கிற மாதிரியே லைட்டாக அந்த ஒரு ஷோல்டிங் இருக்குதுங்க. அந்த லெஃப்ட் ரைட் ஆடுறது மட்டும் ஒரு நெமே தெரியுது, மற்றபடி ஒன்றும் பெருசாக தெரியல. அப்படியே அமுத்த அமுத்த சும்மா அது விறு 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 விறுன்னு சும்மா சொரவான மாட்டும் போயிட்டே இருக்குது. காலை வச்சு அமுத்துறோம்னா அது நம்ம அமுத்துறோம்னா ரேஞ்ச் ஊர் அன்னைக்கு காணாமல் போயிரு. இப்போ வந்து எவ்ரிடே மோடில் வச்சுருக்குறேங்க. இதில் வந்து 3 மோடு இருக்குதுங்க. எவ்ரிடே ஒன்றுங்க, ரேஸ் ஒன்று, ரேஞ்ச் ஒன்று. இந்த ரேஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ரேஞ்சு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே பச்சை கலராக மாறிடுச்சு வருங்க. இந்த 3 டிஸ்பிளே கொடுத்துங்க. நான் இப்போ தான் இந்த மாலை நேரம் வண்டி ஓட்டுறேன்னா இந்த கரெக்டாக பொழுது உழுவும் லைட் போடவுமே அடிக்கும் தலைக்கு புறா கலர் கலராக தெரியுது டேஷ்போர்டு பூரா.
ஆ. ஆ.
சரி, மிக முக்கியமான பாயிண்ட், வண்டி ஏறின உடனே நம்மளுக்கு அந்த ஃபீல் பண்ணுற விஷயம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சஸ்பென்ஷன் தான். இந்த இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷனு, அப்புறம் மல்டி லிங்க் சஸ்பென்ஷன் இது கொடுத்துருக்குறாங்க. உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இந்த சஸ்பென்ஷன் வந்து நம்ம ஒரு குண்டுங்குழி ரோட்டில் நம்ம ஓட்டுறோம் அப்படின்னா 0.15 மில்லி செகண்ட். என்னங்க, வெறும் 15 மில்லி செகண்டு.
ஆமாங்க. 15 மில்லி செகண்டுங்க.
இப்போ நீங்கள் ஒரு குழி வருது, அந்த குழிக்குள்ளே இறங்குதுன்னா அதுக்கு அந்த பாயிண்ட் மில்லி செகண்ட்லேயே தெரிஞ்சிடும். டக்குன்னு அந்த சஸ்பென்ஷனை ரெடி ஆகிக்கும். இது வந்து எதில் சொல்கிறாங்க அப்படின்னா ரேஞ்சில் நம்ம போகும்போதுமே எவ்ரிடேயில் போகும்போதுமே நீங்கள் அந்த பவர் மோடில் போகும்போது கண்டிப்பாக அது வேலை செய்யாதுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அது full and full power torque நீங்கள் அதை ஃபீல் பண்ணி ஓட்டுறதுக்காக. இது ஹெட்லைட் போட்டுக்கிறேன்,
அப்பா!
ஹை பீம் லோ பீம். அது வந்து மெயினான விஷயம். இதில் அது இன்னும் மோடு ரேஸ் மோடில் வந்து கண்டிப்பாக அது வேலை செய்யாது. இதே வந்து நீங்கள் இந்த 2 மோடில் போகும்போது கண்டிப்பாக நீங்கள் வித்தியாசத்தை 100% உணர்வீங்க. அது வந்து இப்போ எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் அந்த குண்டுங்குழி ரோட்டில் வந்து நாங்கள் வந்துட்டு வந்தோம். அப்போவே ஏறி இறங்கும்போது அந்த ஃபீல் வந்து நல்லாவே தனியாக தெரியுதுங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த பம்பிங்கெல்லாம் ஏறி இறங்குது, அழுங்காமல் தாங்கி பிடிச்சி நல்லா கொண்டு போகுது. ஆனால் இதெல்லாம் மீறின வேலை, இதெல்லாம் வேலை செய்கிறதெல்லாம் நம்மளை தாங்கி பிடிச்சி கொண்டு போகுது. சஸ்பென்ஷனில் எனக்கு அடிக்கவே முடியாது. அப்புறம் பிரேக் சொல்லவே வேண்டியது இல்லைங்க. 4 பிரேக்கு, டிஸ்க் பிரேக்கு, சும்மா காலை வச்சோம்னா மசனா ஏட பிடிக்கும். லைட்டாக நெமே வச்சா போகுது, அப்படி இருக்குது. நெமே
நானு மோட்டோ வேணும்னு வீடியோ எடுக்கும்போது, அந்த பிரேக் பிடிச்சதுக்கு நான் கம்பல்சரி சொன்னேன். நீங்க இந்த பிரேக் பாருங்க மசனாயின்னு வார்த்தை வரல வேற மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இங்க பாருங்க, இதை நான் சுண்டு விரல் தான் மேலே வைக்கிறேன், அமுத்தம் கூட இல்லை, வெறும் சுண்டு விரல் மேலே வைக்கிறேன். அதுக்கு இப்படி நிற்கிதுங்க பிரேக்கு. ஆனால் என்னன்னாங்க, எனக்கு அந்த 9 ஓட்டணும் இல்லைங்க, 6E 9 அதில் இருக்கிற ஜி ஃபோர்ஸை விட எனக்கு இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃபீல்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
என்ன காரணம்னு தெரியல.
நானு இது எனக்கு எப்படிப்பட்டதுன்னாங்க, XEV 9யுமே அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹேரியர் இருக்கு பாத்தீங்களா, இது ரெண்டோட ஒரு கலவை கொடுத்து ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு பேக்கேஜை நமக்கு அடிச்சிருக்காங்களோன்னு தோணுது.
ஆ ஆ ஆ XUV 700 இருக்குது, 9யும் இருக்குது, இந்த மாதிரி மிக்சிங் எல்லாமே.
இது ஆமா.
ஆனால் வந்து எனக்கு அந்த இது நல்லா இருக்குதுங்க ஃபீல். என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 80 வரைக்கும் ஓட்டி பார்த்தோம், 100 வரைக்கும் கூட டச் பண்ணி பார்த்தோம். பட் வந்து அந்த அந்த ஒரு தலைவலி இருந்த ஃபீல் வந்து இந்த ஜி ஃபோர்ஸ் வந்து இப்போ ரொம்பவே கம்மியாயிருச்சு உண்மையாலுமே. இந்த மகேந்திரா முன்னாடி வருது பாருங்க, தனியாக தெரியுது பாருங்க, டியூப் லைட்டு அங்கே பாருங்க, ஹெட் லைட்டே வேண்டியது இல்லை, அதான் எப்படி போகுதுன்னு பாருங்க. மீசை இறக்கி விட்டுட்டு இந்த சங்கர் குருன்னு ஒரு படம் வந்தது தெரியல, கமல்து பழைய படம், குருவா சங்கர் குருவா, இப்படி இறங்கியிருக்கு ஃபுல்லாக கமல் மீசை கடைசி வரைக்கும் இறங்கியிருக்கு.
மீச மட்டும்.
அதே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மீசை இறக்குன மாதிரி டிசைனு. இருங்க, இந்த இடத்துல அப்படி திருப்பிக்கலாம்.
திருப்பது அந்த டேர்னிங் ரேடியஸ் பாருங்கண்ணா, ரொம்பவே கம்மியா பண்ணிருக்காங்க.
கார்னரிங் ஃபாக் லேம்ப் கொடுத்துருக்காங்க. டக்கு லெஃப்ட்னா லெஃப்ட், ரைட்னா ரைட்டு, டக்கு டக்கு டக்குன்னு வேலை செய்யுது கார்னரிங் ஃபாக் லேம்ப்பு. செம்மையா. இந்த டேர்னிங் ரேடியஸ் பாருங்க, அப்பா செமைங்க வரும், இதுக்குள்ளேயே திரும்பிடுச்சுதா.
எவ்வளவு பெரிய வண்டிங்க.
சே நல்லா இருக்குது. இந்த ஸ்டேரிங்கில் நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, என்ன விஷயம் சொன்னீங்க?
அதாங்கண்ணா வேரியபிள் கியர் ரேஷியோ கொடுத்துருக்காங்க.
வேரியபிள் கியர் ரேஷியோ, அந்த ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி அதே அடாப்ட் ஆகிக்குது ஸ்டேரிங் வந்து.
ஆமாங்க. இன்புட்டுங்கிறது வந்து நீங்க ரொம்ப கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
ஆ
அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு டக்குன்னு வேகமா திருப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது ஒரு சில வண்டி வந்து பாத்தீங்கன்னா அப்செட் ஆகிற மாதிரி இருக்கு தெரியுங்களா, டக்குன்னு ஒரு அது என்ன பண்ணுன்னா ஸ்டீரிங்கை சென்ஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிடும் அந்த டேம்பர் ஃபோர்ஸ்.
ஆ ஆமாம், இப்படி இப்படி சாய்க்கு. ஆ ஆ ஓ விடாது, ஃபுல்லாக திருப்புற கூடாது,
ஆமா திரும்ப, ஆனா வந்து மெக்கானிக்கலா அது டேம்பர் ஃபோர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணிடுதுங்க.
நம்ம திரும்புற கூட கொஞ்சம் நேரம் நிற்கும்.
நேர் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிடுது.
அந்த விஷயமெல்லாம் உண்மையிலே சேஃப்டி வைஸ் இதெல்லாம் ரொம்ப நல்லது. இருங்க, இந்த லெஃப்ட் ரைட் மட்டும் திருப்பி பார்த்துக்கிறேன் நான். தெரியுதுங்களா?
எவ்வளவு ப்ரிசைஸா இருக்கு பாருங்க.
ஆ நல்லா ஸ்டெடியாக இருக்குது பாருங்க பிடிக்கிறதுக்கு. ஆட்டன்
நீங்க சொல்ற பேச்ச வண்டி கேக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சொல்கிற. அதுக்கப்புறம் பின்னாடி சஸ்பென்ஷன் அப்படி தானுங்க. எனக்கு எப்படி இருக்குது பின்னாடி சீட்டு? சங்கரவர் தான் கேட்கணும் எப்படி இருக்குதுன்னு.
நல்லா இருக்குங்க. நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுங்களா? நல்லா உட்கார்றதுக்கு தைஸை போட்டுங்க,
நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கு. சைஸ் சப்போர்ட்டும் நல்லா இருக்குங்க. எனக்கு கரெக்டாக இருக்கு எல்லாமே.
சூப்பர், எல்லாமே கரெக்டாக இருக்குது.
அதே மாதிரி சஸ்பென்ஷனும் வந்து நல்லா டியூன் பண்ணியிருக்காங்க அவங்க சொன்ன மாதிரியே.
ஆ நல்லா டியூன் பண்ணி சஸ்பென்ஷன். மெயினான விஷயம் அதுதான், செமையாக பண்ணிக்கிறாங்க. என்னென்னாங்க, நம்ம இந்த EV கார் நம்ம வாங்கினோம் அப்படின்னால மேக்ஸிமம் நம்ம சொல்கிற கருத்தே வந்து 80 to 100 ஓட்டுங்க. அதிகபட்ச ஸ்பீடுங்கிறது என்எஸ்ல யாருமே 120. பட் இந்த EV காருங்கும்போது மேக்ஸிமம் நீங்களே அந்த கால் எக்ஸைட் பண்ணி அழுங்காமல் வச்சு வச்சு உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக பழக்கம் வந்துடும். ஆமாம், அதுக்குன்னு சில பேர் கேட்பாங்க, ஏய்யா EV காரை வாங்கி வச்சுட்டு நாங்கள் இதுக்கு ரேஞ்சு பார்க்குறோம் அப்படின்னு. அதுக்காக சொல்லலை, என்ன இருந்தாலும் அதுலேயும் ரேஞ்ச் அதிகமாக கிடச்சிருந்தா சிக்கனம் தானே. சிக்கனுங்கிறது வேறங்க, கஞ்சத்தனங்கிறது வேறு.
ரெண்டு அர்த்தம் நிறைய வித்தியாசம் இருக்குது. பட் சிக்கனமாக இருந்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் நீங்களும் கொஞ்சம் ரொம்ப ஸ்பீடு போக வேண்டாம். ஒரு 100க்குள்ளே நல்லா மெயின்டைன் பண்ணி 120க்குள்ளே. ஏன்னா ஃபேமிலி கார் இது ஒரு 7 சீட்டர் மெயினாக அவங்க சொல்லி விட்டதே ஃபேமிலி கார். நான் போன வீடியோவில் வேல்சாமன்கிட்ட கேட்டும்போது அவர் வந்து சொல்லியிருந்தார், ஏன் அந்த ஐடியாவுக்கு வந்தீங்கன்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அதுக்கு ஒரே வார்த்தை அவர் சொன்னார், நார்த்தில் அதிகமாக கேட்டாங்களாமா. நிறைய அவங்களுக்கு கேட்டது வந்து எல்லாமே 5 சீட் விட்றீங்க, 5 சீட் விட்றீங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஃபேமிலி 7 சீட் இருக்காங்க, குழந்தைகளை கூட்டிகிட்டு போக முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாமா. 9 விடும்போதும் 6 விடும்போதும் எர்டிகா அதிகம்.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நார்த்ல எர்டிகா அதிகமா ஓடும் பாத்துருக்கீங்களா?
நீங்கள் வேறு ராஜஸ்தானில் குரூசரோடு 15 பேர் ஏறிட்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்களா?
குரூசரு.
வீட்டில் ஜாமானமெல்லாம் கட்டிட்டு. எனக்கு ஒரு மாருதி காரில் வந்து இறங்குனாங்க அன்னைக்கு 8 பேரோ 9 பேரோ.
கூட்டு குடும்பமா இருக்கிறவங்க ஜாஸ்தி.
அதுக்கே ஆடி போயிட்டு நான் மாருதி காரில் 9 பேர் இறங்குனாங்க மாருதி காரில், ஆடி போச்சு.
சரி.
அந்த மாதிரி நிறைய ஃபேமிலி அவங்க போவாங்க. பட் நம்ம ஊர்லேயே இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கி நிறைய ஃபேமிலிகள் இன்றைக்கி 7 சீட்டர் வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. 5 சீட்டர் மட்டும்தான் இருக்குது. 7 சீட்டரில் ஒரு நல்ல எப்படி சொன்னால் கொஞ்சம் ஆடல் பாடலாக நல்லா வசதியாக ஒரு 7 சீட்டர் இல்லை அப்படிங்கிற குறைய இந்த MAHINDRA XEV 9S பூர்த்தி செஞ்சிரு, கண்டிப்பாக பூர்த்தி செஞ்சிரு. என்னென்னா மெயினான விஷயம், இந்த மீட்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல் வந்து இங்கே 50 இருக்குது அப்படின்னா பாருங்க சொல்லுது பாருங்க 50 போதுன்னு சொல்லி காமிக்குது. ஆனால் நம்ம வந்து 55ல் போயிடுறோம், 56ல் அது இறக்கமாக இருக்குது. கால் எடுத்தாலும் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறதாச்சு. நல்லா இருக்குது. மற்றபடி அப்புறம் ஹெட்லைட் பவர் நீங்கள் வந்து கேட்பீங்க. இந்த இங்கே பாருங்க, மாலை நேரம் ஆகி போச்சு, பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து லோ பீமு, இது ஹை, லோ ஹை. இதுக்களையெல்லாம் வர்றாங்க. நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறதுக்காக போட்டு காமிக்கிறேன். ஆக்சுவலாக தயவுசெய்து நைட் ஹை பீம் போட்டு ஓட்டாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் லோ பீம்லேயே ஓட்டுங்க. இந்த மாதிரி சிங்கிள் ரோடு ஹைவேஸில் நீங்கள் போகிறீங்க, அந்த மாதிரி போடுறீங்க, தப்பு கிடையாது. பட் இந்த மாதிரி சிங்கிள் ரோட்லையெல்லாம் போகும்போது தயவு செஞ்சு ஹை பீமு புண்ணியமாக போட்டு போடாதீங்க. தேவைன்னா போடுங்க. அங்கே வேறு சொல்லி முடிக்கல, அங்கே ஒருத்தர் ஹை பீம்லேயே வர்றார். டிம் லைட் காமிச்சோன்னா கம்மி பண்ணிக்கிட்டார், பரவாயில்ல. இதானுங்க நம்ம ஹோட்டலு, நம்ம ஹோட்டலு தானே இல்லையா?
என்னங்க? இது இல்லைங்க.
இது மெரினான்னு ஹோட்டல் இருக்குதா? ஆனால் நல்ல ஒரு கரெக்டான நேரம், மாலை நேரம் வண்டி எடுத்து நான் நம்ம இந்த ஹெட்லைட்டும் செக் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு இந்த டிரைவ் ரிவ்யூ. இதில் ரேஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறது 633 கிலோமீட்டர் சொல்கிறாங்க. இது வந்து டாப் பேக் 3யில் டாப் மாடல். இது 79 கிலோவாட்டு 633 மைலேஜ் சொல்கிறாங்க.
ஆமாங்க.
எப்படி இருந்தாலும் ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 500 கன்ஃபார்மாக கிடைக்கும். நார்மலாக கிராஜுவலாக நீங்கள் காலை வச்சு ஓட்டுனீங்க அப்படின்னா 500 கன்ஃபார்மாக கிடைக்கும். அது நீங்கள் போகிற ஆட்களை பொறுத்து மாறும். 4 பேர் போனால் ஒரு மைலேஜ், 6 பேர் போனால் ஒரு மைலேஜ்னு கண்டிப்பாக அது வந்து மாறும். கேஷுவலாக நார்மலாக கிடைக்கிறது உங்களுக்கு ஒரு 500 கன்ஃபார்மாக கிடைக்கும். அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸும் ஒன்றும் பெருசாக இல்லைங்க இந்த EV காரை பொறுத்த வரைக்கும். வேறு ரைட், அதுக்கு நம்ம பெருசாக வந்து கவலைப்பட வேண்டியதில்லை.
வேற என்னமோ சொன்னீங்களே ஜிஎஸ், மெயினான விஷயம் இன்னொன்று சஸ்பென்ஷன்.
சஸ்பென்ஷன் சொல்லிட்டீங்க, பிரேக்கு,
ஆமாம், பிரேக் தான், 4 டிஸ்க் பிரேக்கு.
NVH
அதை என்னவே சொல்லிட்டேன், சுத்தமாக சத்தம் இல்லை வெளியே.
வெளியே
அது இந்த ஒயர் சொன்னீங்கல்ல, brake by wire, brake by wire, right.
brake by wire, brake by wire.
அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது முன்ன இருந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஸ் அப்படின்றது வந்து ரெஸ்பான்சிவ்னஸ்லாம் நம்ம எப்படி யோசிச்சிருப்போம் சொல்லுங்க. நீங்க அந்த முன்ன இருந்த காலம்லாம் ஓட்டியிருப்பீங்களே, கார்லாம் எப்படி இருக்கும் சொல்லுங்களேன்.
ஆமாம், அம்பாசிடர் பீரியடில் பிரேக் ஆயில் ஊற்ற நாங்கள் ஓட்டிகிட்டு இருப்போம்.
இன்னைக்கு எல்லாமே சாஃப்ட்வேர் கண்ட்ரோல்டுங்க.
ஆ
இப்போ நம்ம இந்த கார்ல இருக்கிறோம் அப்படின்னா இந்த கார்ஸோட பிரேக்கிங் சிஸ்டம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, நீங்க கொடுக்குற இன்புட் என்ன இன்புட் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கும்.
ஆ ஆ
சாஃப்ட்வேர் தான் டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணுது.
சாஃப்ட்வேர். அதனால் அதுக்கு பேர் வந்து பிரேக் பை ஒயர், கரெக்டுங்களா?
Brake by wire.
Brake by wire இங்கிலீஷில். ஆ, பின்னாடி வண்டி வருதுன்னு காமிக்குது. ஸ்டேரிங்கோட இங்கே வருங்க அப்பா. ஆனால் இண்டிகேட்டர் ஓட்டோம்னா இங்கே வருங்க, இங்கே ஒரு பொட்டி ஒன்று வந்துடுது, ஸ்கொயர் பொட்டி ஒன்று. வண்டி வருதா என்ன ஏதுன்னு செக் பண்ணிக்கலாம். லெஃப்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்களா?
இருக்குங்க.
ஆ, லெஃப்ட்டுக்கு ஒரு ஸ்கொயர் பாக்ஸிங் கொடுத்துட்டாங்க, லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கும். இது எல்லாமே இன்றைக்கி வந்து ஒரு மிக முக்கியமான சேஃப்டி ஃபியூச்சர்ஸாக இருக்குது. என்னென்னா நம்மளுக்கே தெரியுது பாருங்க. இப்போ நம்ம ஒரு இண்டிகேட்டர் போடும்போது இது வரைக்கும் வர்ற வரைக்கும் வண்டி தெரியல, இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியுது.
ஆ ம்
ஆ, இங்கேருந்து தெரியுது வண்டி, அந்த பக்கத்தில் நிற்கிற அந்த இது தெரியுது பாருங்க, பொலிரோ பிக்கப்பு.
ஆ
ஆ, இந்த லைட்டாக அந்த சின்ன ஸ்பீடு பிரேக்கில் ஏறி இறங்குல அழுங்காமல் போகுது.
இங்கே வந்து
எனக்கு தெரிஞ்சு நம்ம முன்ன அந்த என்ஹெச்லாம் போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ்லாம் இருக்கு பாருங்க, அதில் ஏன்னு கூட கேட்காது.
ஆ ஆ
என்னென்னா காற்று கொஞ்சம் கரெக்டாக வச்சுருந்தோம்னா இதாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டியில் கொஞ்சம் காற்று எச்சா இருக்குதோன்னு எனக்கு ஒரு ஃபீல் எனக்கு தோணுது. மற்றபடி இந்த குண்டுங்குழிலேயே ஆகட்டும், நம்ம ஸ்பீடு பிரேக் ஆகட்டும், இதில் வந்து ஸ்டேரிங்கில் அடி உழுகு லைட்டாக, இதில் வந்து அந்த ஃபீல் தெரியல, லைட்டாக அந்த ஒரு ஸ்மூத்னஸ் நல்லாவே இருக்குதுங்க.
தெரியல,
ரொம்ப எனக்கு பிடிச்சதே வந்துங்க சீட்டிங் கம்ஃபர்ட்டுங்க. இங்கே பாருங்க, என் முதுகு அப்படியே பிடிச்சி வச்சிருக்குது, முதுகு தொடை. என்னென்னா கொஞ்சம் இந்த இது தை சப்போர்ட்டுக்கு மட்டும் லைட்டாக அந்த இதை கொடுத்துருந்தாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் வருது இல்லைங்க, அது மட்டும் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் அப்புறம் என்ன, நம்ம இருக்கிறதுக்கு பாய் கொடுத்தா படுக்கிறதுக்கு பெட்ஷீட்டு, ஏசி, துப்புட்டு எல்லாம் கேட்பீங்களாட்டு இருக்குது.
சூப்பராக இருந்தது.
இன்னும் நம்ம சொகுசு கொண்டு போக கொண்டு போக இனி கார் ஓட்டுறதே நீ தூக்கம் வந்துருன்னு நினைக்கிறேன்.
தூக்கம் வந்து
எத்தனை ஃபியூச்சர்ஸ் கொண்டு வந்தாச்சு இதுலேயே. அப்புறம் இந்த அடாஸ் லெவல் 2 இருக்குதுங்க இதில் உங்களுக்கு. அடாஸ் லெவல் 2லேயே ஏகப்பட்ட ஃபியூச்சர்ஸு ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க அதுலேயுமே. இதுதான் நாங்கள் இருந்த ஹோட்டல். இங்கே தான் டோட்டல் ப்ரோக்ராம் நடந்ததுங்க. பெங்களூருக்கு பக்கத்தில் நந்தி ஹில்ஸ் பக்கத்தில் XEV 9S மகேந்திராவுடைய மீடியா டிரைவ் நம்ம இதுக்காக தான் வந்திருந்தோம். மேக்ஸிமம் ஓட்டி பார்த்துட்டோம் இந்த வண்டியை. இதனுடைய ரேஞ்சு வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கிது ஏது கிடைக்கிது அப்படிங்கிறத அநேகமாக நாங்கள் நம்ம ஊருக்கு வந்துருச்சுன்னா நம்ம ஒரு டூர் போயிட்டு வரலாங்களா?
நம்ம ஊர் ரோட்ல போய் நம்ம ஊர் ரூட்ல ஓட்டி
நம்ம ஊர் ரோட்டை எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு டூர் போய், ஆமாம், அந்த ஆம்பியன் லைட்டிங் சொல்ல மறந்துருக்கேன்.
டூர் போய் வரலாம்.
இங்கேயும் வரும், மேலேயும் வரும் ஆம்பியன் லைட்டிங்கு. அப்புறம் இந்த லைன் என்ன லைனுங்க இது?
என்னங்க?
இந்த பச்சை கலர் லைன் கைட்லைன்ஸோடு வந்துடுது.
கைட்லைனுங்க. கைட்லைன்.
ஐயோ,
அடாப்டிவ் கைடன்ஸ்.
ஆ.
அடாப்டிவ் கைட்லைன்ஸ், அடாப்டிவ் கைட்லைன்ஸோடு வந்துடுது. ஓகே, இது என்னன்னாங்க, அந்த இது இல்லை கொஞ்சம் கொடுக்காம போயிட்டாங்க. அந்த பட்டன் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கரெக்டாக பார்க்கிங் போட்டால் பார்க்கிங் நின்றுக்குது, டக்குன்னு பார்க்கிங் விழுந்துருது.
ஆ.
என்ன இருந்தாலும் மனசில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு நெம்மே பயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க, இந்த வண்டி வந்து MAHINDRA XEV 9U driving review. எங்களுடைய கருத்தில் நாங்கள் வந்து எப்படி ஓட்டி பார்த்துருக்குன்னு சொல்லியிருக்கோம். பட் நீங்கள் வாங்குகிற ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் போய் உங்களுடைய டேஸ்ட் நீங்கள் ஓட்டி பாருங்கள். நீங்கள் ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா நம்மளுக்கு கிடைக்கிறது ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் நம்மளோட சொந்த நாலேஜ் சொந்த கருத்துலேயே தான் நம்ம வந்து இந்த வீடியோ பண்ணுறோங்க. என்னதாலும் உங்களுக்கு நீங்கள் ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. நீங்கள் ஒரு ஓட்டுற ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் சாஃப்டாக ஓட்டுற ஆள். நானும் நம்ம ஓட்டமாக தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நம்ம எப்படி ஓட்டணும், அழுங்காமல் எக்ஸைட் பண்ண கால வச்சுருவோம். அது சும்மா போட்டு வருவாருன்னு விரட்ட மாட்டேன், நாங்கள் இது பண்ண மாட்டோம். அதனால் உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து ஓட்டி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியாவும் 100% கிடைக்கும். அதனால் வண்டி வந்து இது எனக்கு தெரிஞ்சு எப்போ ஷோரூம் வரும்? டிசம்பர் வந்துருங்களா கடைசியில்?
டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து டெஸ்ட் டிரைவுங்க.
ஷோரூமுக்கு வந்துடும்.
ஷோரூம் வந்துரும்.
டிசம்பர் 5லேருந்து ஷோரூமுக்கு வந்துடும். ஆமாம், டிசம்பர் 5லேருந்து ஷோரூமுக்கு வந்துடும். நீங்கள் இது கோயம்புத்தூர் இருந்தீங்கன்னா நம்ம ரமணி மகேந்திராவில் 5ஆம் தேதி வந்துடும். நீங்கள் வந்து போய் டெஸ்ட் ட்ரைவ் வந்து ஒரு 5 கிலோமீட்டருங்கிறது 50 கிலோமீட்டர் நல்லா திருப்தியாக நல்லா ஓட்டி பார்த்து நீங்கள் எடுங்க. சரி சரி, நாங்கள் வந்து படுத்து நான் கிளம்புறேங்க டின்னருக்கு. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye TMF.